Hadhees ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மூன்று பேர்களிடம் Allah மறுமை நாளில் பேச மாட்டான், அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு நோவினை தரும் வேதனையும் உண்டு. மூவரில் ஒருவன் பாலைவன பகுதியில் உள்ளவன், அதிக அளவில் தண்ணீர் வைத்திருந்தும் வழிபோக்கருக்கு அதை தர மறுத்தவன். இரண்டாம் அவன் மாலையில் அசர் நேரத்திற்கு பின் Allah வின் மீது சத்தியம் செய்து இதை இன்னென்ன விலைக்கு வாங்கினேன் என்று கூறி வாங்குவோரை நம்ப செய்து விற்றவன். ஆனால் அவன் அப்படி ஒரு விலைக்கு வாங்கவே இல்லை. மூன்றாம் அவன் ஒரு தலைவரிடம் ஒப்பந்தம், அதாவது பையத் செய்கிறான். உலக தேவையை தவிர வேறு நோக்கத்திற்கு அவன் அவரிடம் ஒப்பந்தம் செய்யவில்லை. அவனுக்கு அவர் எதையேனும் தந்தால் ஒப்பந்தத்தை நிறைவேற்றுகின்றான். எதையும் அவர் கொடுக்கவில்லை என்றால் அவன் வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி இரண்டு மூன்று ஆறு ஒன்பது, Muslim ஒன்று பூஜ்ஜியம் எட்டு.